தேசிய அரசியலில் பலத்த அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது தேசிய மக்கள் சக்தி வடக்கில் ஒரு முதன்மை இடத்தில் வெற்றி பெற்றனதான் இந்த அதிர்வலைக்கு காரணமாக உள்ளது யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் மூன்று ஆசனங்களையும் வன்னி தேர்தல் மாவட்டத்தில் இரண்டு ஆசனங்களையும் பெற்று முதன்மை கட்சியாக தேசிய மக்கள் சக்தி உருவெடுத்திருக்கின்றது உண்மையில் தேசிய மக்கள் சக்தியோட எதிர்பார்க்காத அதுக்கு கிடைச்ச வெற்றி என்றுதான் கூற வேண்டும் போரில் எப்படி புலிகளை தோற்கடிக்க முடியாது என்று நினைத்த புலிகளை வெற்றியடைந்தார்களோ வெற்றியை அவர்கள் எதிர்பார்க்காமல் வெற்றியடைந்தார்களோ அதே போல இந்த தேர்தலையும் வடக்கிலே அவர்கள் எதிர்பாராமல் வெற்றி அடைந்திருக்கின்றனர் அந்த வெற்றி கழிப்பு தென்னிலங்கையில் தற்போதே தெரிய தொடங்கி இருக்கின்றது பிரதீப பிரதிபா மகானாமா என்கின்ற சட்டத்தரணி இனி ஜெனிவாவில் தமிழ் மக்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள் என தமிழ் தரப்பினால் குற்றஞ்சாட்ட முடியாது என கூறியிருக்கின்றார் ஏவிபியினுடைய செயலாளர் ரஞ்சன் சில்வா தம் தமிழ் இனவாதத்தை தமிழ் மக்கள் தோற்கடித்து விட்டார்கள் என்று கூறியிருக்கின்றனர் தமிழ் மக்களினுடைய தேசியவாதம் அவர்களுக்கு இனவாதமாகத்தான் தெரியவர் உண்மையில் இந்த வாக்களிப்பு முறையை கணித ரீதியாக பார்த்தால் தேசிய மக்கள் சக்தி தமிழ் தேசிய வாக்குகளை பெரிதளவுக்கு உள்ளிருக்கவில்லை அவர்கள் அங்கேயன் ராமநாதனுடைய வாக்குகளையும் டாக்டர் தேவானந்தாவினுடைய வாக்குகளையும் தான் பெரியளவுக்கு உள்ளேத்திருக்கின்றார்கள் தேசிய தமிழ் தேசிய வாக்குகள் என்ற வகையில் பதினையாயிரம் வரையான வாக்குகள்லாம் உள்ளிருக்கப்பட்டன சொல்லி நாங்கள் குறிப்பிடலாம் இதில் உண்மையில் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் இதில் மக்களில் தவறில்லை மக்களை பொறுத்தவரையில் அவர்கள் தமிழ் தேசிய சக்திகளுக்கு தான் பெரும்பான்மையாக வாக்களித்திருக்கின்றார்கள் ஆனால் கட்சிகள் விளவுபட்டு போட்டியிட்டமையினால் ஆசனங்களை எண்ணிக்கையை பொறுத்தவரையில் தேசிய மக்கள் சக்திக்கு அதிக ஆசனங்கள் கிடைக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கின்றன உண்மையில் இந்த வாக்களிப்பில் கணித ரீதியாக நாங்கள் பார்ப்போமா இருந்தால் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் தமிழக கட்சி அறுபத்தி மூவாயிரத்து முன்னூற்றி இருபத்தேழு வாக்குகளை பெற்றிருக்கின்றது ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணி இருபத்தி ரெண்டாயிரத்து அஞ்சூற்றி பதிமூன்று வாக்குகளை பெற்றிருக்கின்றது தவராசா தலைமையிலான சுயேற்ற குழு ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றாறு ஆறு வாக்குகளை பெற்றிருக்கின்றது இந்த மூண் இந்த மூன்று தரப்புமே தமித் தேசிய கூட்டமைப்பினுடைய பிரிவுகள் இந்த மூன்று தரப்பும் இணைஞ்சு பெற்றுக்கொண்ட வாக்குகள் தொண்ணூற்றி மூவாயிரத்து முன்னூற்றி நா முப்பத்தாறு அதே தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகளை எண்பது எண்ணூற்றி முப்பது அப்போ இந்த இவர்கள் ஒன்றாக இணைந்து போட்டியிட்டிருப்பின் தேசிய மக்கள் சக்தி ஒரு ஆசனத்துக்கு மேலே எடுக்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கும் இதையும் விட இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சிக்கு கிடைத்த வாக்குகளையும் தமிழ் மக்கள் கூட்டணி கிடைத்த வாக்குகளையும் சேர்த்து கூட்டி பார்ப்போமாக இருந்தால் ஒரு லட்சத்து முப்பத்தி நாலாயிரத்து அறுநூற்றி பதினேழு வாக்குகள் தேசிய சக்திகளுக்கு கிடைத்திருக்கின்றன இங்கே தேசிய மக்கள் சக்தியை கிடைச்சது எண்பது நாயிரத்தி எழுநூற்றி தான் ஆகவே மக்கள் சரியாகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றார்கள் கட்சியெல்லாம் இங்கே தவறுவிட்டிருக்கின்றன என்பதுதான் உண்மையான விடயம் என்று நான் கருது இதே நிலைமை தான் வன்னி தேர்தல் மாவட்டத்திலே இருந்திருக்கின்றது வன்னியில் தமிழரசு கட்சி இருபத்தொம்பது நாயிரத்து எழுநூற்றி பதினோரு வாக்குகளை பெற்றிருக்கின்றது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருபத்தோராயிரத்து நூற்றி ரெண்டு வாக்குகளை பெற்றிருக்கின்றது ரெண்டையும் கூட்டினால் ஐம்பதனாயிரத்து எண்ணூற்றி பதிமூன்று வாக்குகள் கிடைச்சிருக்கும் தேசிய மக்கள் சக்தி கிடைச்ச வாக்குகள் முப்பத்தொன்பதாயிரத்து எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு கண்டு ஆக இவர்கள் இணைந்து போட்டியிட்டிருந்தால் உண்மையில் போன சாசனம் தமிழ்த் தேசிய சக்திகளுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கு ஆக இதற்கெல்லாம் பிரதானமான காரணம் மக்களை நாங்கள் இங்கே கூட சொல்ல முடியாது இந்த தமிழ்த் தேசிய கட்சிகள் தங்களுக்குள்ளே பிளவுபட்டு போற்றியிட்டனதான் உண்மையில் இதுக்கு பிரதான காரணம் என்று நான் ஆசனங்கள் பெற்றமைக்கு பிரதான காரணம் என்று நான் கருதுகின்றேன் அப்போ இந்த விடயத்தை பொறுத்தவரையில் இந்த இந்த மோசமான நிலைக்கு அதாவது தமிழ்த் தேசிய இந்த தேசிய மக்கள் சக்தி அதிக அளவான ஆசனங்களை பெற்று கொண்டமைக்கு ரெண்டு தரப்பு முக்கியமாக பொறுப்புக்குறவன் அதில் ஒன்று சுமந்திரன் ரெண்டாவது கயந்திரகுமார் சுமந்திரன் தமிழ் தேசிய கூட்டமைப்பை சிதைத்தது அல்லாமல் தமிழேசு கட்சியை சிதைத்து இன்றைய கட்சியை ரோட்டில் ஒன்று விட்டிருக்கின்ற ஒரு எல்லாமே ஒன்று ஏற்பட்டிருக்கிறது அவர் இதற்கு பிரதான பொறுப்போ தான் சொல்லுவாங்க ரெண்டாவது கயந்திரோகமார் ரெண்டாயிரத்து பத்திலிருந்தே தமிழ் தேசிய கூட்டமைப்பு தொடர்பாக ஒரு அதிருப்தி நிலை இந்த அதிருப்தியை அதிருப்திக்கு மாற்றாக வரக்கூடிய நிலையில் இருந்தது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தான் தம் தேசிய மக்கள் முன்னணியை அதை வளர்த்தெடுத்திருக்கணும் தமிழ் மக்கள் பேரவை அதை வளர்வதற்கான அந்த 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 மாற்று அணி வளர்வதற்கான ஒரு வாய்ப்பினை வழங்கிய ஆனால் தமிழ் தமிழ் மக்கள் பேரவை சிதவதற்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தான் காரணமாக இடம்பெறுகின்றார் இந்த இதை விட இவ்வளவுக்கும் பிறகு கூட ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலில் ரெண்டு ஆசனங்களையும் உள்ளுராட்சி சபை தேர்தலில் நூற்றுக்கு மேற்பட்ட பிரதிநிதிகளையும் தமிழ் மக்கள் தமிழ் தேச்சி மக்கள் முன்னணிக்கு வழங்கியிருந்தார்கள் அதை முதலீடாக வச்சுக்கொண்டு அவர்கள் முன்னேறியிருப்பார்கள் அவர்கள் அந்த முன்னேற்றம் வற்றையுமே காட்ட இல்லை ஒரு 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 கிராமிய கட்டமைப்புகள் எல்லாத்தையும் அவர்கள் உருவாக்க இல்லை ஒரு ஒரு கட்சியாக கூட கொள்ள இல்லை வெறும் குழுவாகத்தான் இருந்தார்கள் ஆக இவர்களும் இதுக்கு பொறுப்பு சொல்ல வேண்டும் என்று தான் நான் கருதுகின்றேன் அப்போ இந்த ரெண்டு தரப்பினுடைய இந்த தேர் இப்போ தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பொறுத்த வரையில் தன்னுடைய கட்சியையும் வளர்த்து வைக்க இல்லை ஏனையும் ஒருங்கிணைந்த அரசியலுக்கும் போகாத ஒரு சூழ்நிலை ஒரு மக்கள் ஒரு என்ன ஒரு தாய ஒருமைப்பாட்டை காட்டுகின்ற வகையில் தமிழ் பொது வேட்பாளரை நடத்தின போது அதுக்கு எதிராக செயல்பட்டது ஆகி இந்த நிலைமைகள் தான் இந்த மோசமான நிலைக்கு கொண்டு வந்து விட்டிருக்கிறது என்று நான் கருதுகின்றேன் மற்றது இந்த நில வென்னை தேர்தல் மாவட்டத்தில் சிங்கள அரசியலை பலப்படுத்த வேண்டும் என்பதற்காக தேர்தலில் தோல்வியடைந்த சிங்கள மகன் ஒருவனுக்கு பட்டியல் ஆசனத்தை தேசிய மக்கள் சக்தி வழங்கி இருக்கின்றது இதன் ஊடாக அவர்கள் தமிழர் தாயகத்தில் ஒரு சிங்கள அரசியல் பலத்தை கட்டி எழுப்புவதற்கு இப்பவே ஆரம்பித்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு விடயமும் தெளிவாகிறது என்று நான் நினைக்கின்றேன் நினைக்கின்றேன் இவர்கள் ஏதாவது தமிழ் மக்களுக்கு நல்லதை செய்வதற்கு தமிழ் மக்களுக்கு நல்லதை செய்வதற்கு இவர்களுடைய விருப்பப்படியெல்லாம் நடந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை இல்லை அங்கே சிங்கள அரசு உருவாக்கம் சிங்கள சமூக உருவாக்கம் என்பது சிங்கள பாவத்தகாரத்திலேயே அடிப்படையில் உருவாக்கப்பட்டது அரசு உருவாக்கம் என்றதும் அதில் சமூக உருவாக்கத்தில் இந்த அரசு உருவாக்கம் வரையக்கூட அதுவும் சிங்கள பாவத்தகாரத்தில்தான் வரையிறது ஆக வர்ற எந்த அரசாங்கமும் அந்த கருத்திலேயே கொண்டு நடத்துகிற அரசாங்கமாக தான் இருக்கு ஆகவே இவர்களாலையும் அந்த சிங்கள பௌத்த கரத்திலேயே மேவி கொண்ட செய்யக்கூடிய சூழல் இருக்கும் என்று நான் நினைக்கவில்லை தமிழ்மக்களை பொறுத்தவரையில் அஞ்சு பெரிய முக்கிய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கிறார்கள் அவர்கள் அரசியல் தீர்வு என்ற ஆக்கிரமிப்பு பிரச்சனை பொறு இன அழிப்புக்கு பொறுப்பு கூடுற பிரச்சனை மூன்றாவது அரசியல் தீர்வு என்ற அடிப்படை பிரச்சனை மற்றது இன அழிப்புக்கு பொறுப்பு கூடுற பிரச்சனை மூன்றாவது ஆக்கிரமிப்பு பிரச்சனை நாலாவது அரசியல் கைதிகள் காணாமல் போன ஒரு நிலப்பரிப்பு உட்பட இயல்பிலேயே கொண்டு வர பிரச்சனை அஞ்சாவது அன்றாட பிரச்சனை இந்த அஞ்சு பிரச்சனைகளுமே ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தவை இப்போ பின்னி பிணைந்ததாக இருக்கின்றவையினால் இந்த அஞ்சு பிரச்சனைகளையுமே தீர்க்கக்கூடிய ஒரு நிலையில் இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி இருக்கிறத சொல்லி சொல்லிவிட முடியாது அவை பிரச்சனைகள் அப்படியே இருக்கக்கூடியதான ஒரு வாய்ப்பு தான் கூடுதலாக எதிர்காலத்தில் உருவாகும் என்று நான் நினைக்கின்றேன் அவை இந்த நிலைமையில் தமிழ் தேசிய சக்திகள் ஒன்று திலண்டு அவர்கள் தங்களினுடைய தங்களினு தங்களை ஒரு சுய விமர்சனம் செய்து கொண்டு எதிர்காலத்தில் எப்படி முன்னேறலாம் என்பதொடர்பாக சரியான வேலை திட்டங்களை நகர்த்தி செல்வதுதான் கூடுதலாக பொருத்தமுடையதாக முடியதாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன் தென்னிலங்கையை பொறுத்தவரையிலும் கூட இந்த அரசாங்கம் எவ்வளவு காலம் நீடிச்சிருக்கும் என்று சொல்லி உறுதியாக சொல்லிவிட முடியாது ஏனென்றால் அரசாங்கத்துக்கு மூன்று முக்கியமான நெருக்கடிகள் இருக்குது ஒன்று பொருளாதார நெருக்கடி இந்த பொள்ளாதார நெருக்கடியை இலக்கோவில தீர்த்து கொள்ளக்கூடிய சூழல் இருக்கும் என்று நான் கருத வேண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு இவர்கள் கடன் கணங்களை கொடுக்க தொடங்குவாங்க கடன்களை கொடுக்குறான்னு சொன்னால் வருமானத்தை அதிகரிக்கும் தற்போது தேசிய வருமானம் பன்னெண்டு வீதமாக இருக்கிறது அதை பதினைஞ்சு வீதமாக அதிகரிக்க சொல்லி சர்வதேச நிதி நான் நிதியம் கேட்டிருக்கின்றது அப்படி அதிகரிக்கிறான் என்று சொல்லி சொன்னால் இவர்கள் வரிகளை கூட்டவங்க தனியார்மய மாப்பட ஆக்களை துரிதப்படுத்தவும் இதெல்லாம் அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞானத்துக்கும் கொள்கைகளுக்கும் எதிரானது ஏற்கனவே வரி விதிப்புக்கு சர்வதேச நாணய நிதியம் சம்மதத்தை வளர்க்கவில்லை என்கின்ற ஒரு கருத்தும் இருக்கிறார் ஆஹ் இதை விட ஊழலை ஒழிக்க வேண்டும் இது முக்கியமாக கைவர்களால் முன்வைக்கப்பட்ட ஊழலை ஒழிக்க வேண்ட ராயபத்தாக்கள்ல கை வைக்கணும் ஏற்கனவே சீனா ராயபக்தாக்கள்ல கை வைக்க வேண்டாம் என்று சொல்லி கேட்டதாகவும் கூட செய்திகள் வருகின்றன அது அதிலேயும் முன்னறையிலாம் வரவு செலவு திட்ட பற்றாக்குறையை நீக்குவோம் அந்த பற்றாக்குறையை நீக்குவதற்கான களங்களும் இல்லை சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளுக்கு உட்பட்டு செல்லணும் இதையோடு எல்லாம் இருக்கிற பொருளாதார நோக்கம்தான் இருக்கு ரெண்டாவது விஷயம் இன்றைக்கு கூட புவிசார் அரசியலுக்குள்ளே இவன் மாட்டுப்பட்டு நிற்கின இந்த வல்லரசுகளுடைய போக்கிகளமாக இந்த இலங்கத்தையும் மாறி இருக்கிறது அவை இந்த மூன்று பெரிய வல்லரசுகளுக்கும் இடையிலே ஒரு சமநிலையை போனவனும் சமூலத்தில் நிற்போம் அது மிகவும் இலகுவான ஒன்றுன்னு சொல்லி கூறிவிட முடியாது இந்தியாவினுடைய இந்தியா இவர்கள் சமநிலையில் மதிக்கிறேன்னு சொன்னாலும் இந்தியா இப்போ தனக்குத்தான் முதலிடம் தர வேணுமென்ற கோரிக்கையை முன்வைக்கும் அப்போ அதனை அதனை உதாசி உதாசீனம் செய்து போட்டு இந்தியாவோட உறவுகளை கையாள முடியாது ஏற்கனவே அதான் இந்திய காற்றாளர் தொடர்பாக மறுபரிசீலனை செய்யப்படும் என்று சொல்லி சொல்லப்பட்டது ஆனால் இந்தியா அதை ஏற்றுக்கொள்ள போகிற இல்லை ஆகவே அந்த பூகோள புவிசார் அரசியலையும் கையாள வேண்டிய ஒரு நெருக்கடியும் வைக்க இருக்கிறது அது எப்படி இவர்கள் கையாள்வார்கள் என்று சொல்லி உறுதியாக கூறிவிட முடியாது மூன்றாவது இன பிரச்சனை இனப்பிரச்சனையை பிரச்சனையை தள்ளி போட்டு இவர்கள் அப்படி ஒன்றும் இல்லை என்று பூச்சி மலுகின்ற நிலம காணப்படுது ஆனால் சர்வதேச நாணய நிதியன் சொல்லி இருக்குது இராணுவத்தின் எண்ணிக்கையை மூன்று லட்சத்திலேருந்து ஒரு லட்சமாக குறையுங்கள் ஒரு லட்சமாக என்று சொல்லி சொன்னால் அவர்கள் இனப்பிரச்சனையை ஏதோ ஒரு வகையில் தீர்க்கலாம் இல்லைன்னா குறைக்கலாம் ஏனென்னா இந்த பொருளாதார நெருக்கடியில் ஆணி பேர் இன பிரச்சனை ஆகும் அவை இனப்பிரச்சனையை தீர்க்காமல் இவர்களால் ஒருபோதுமே முன்னேறி செல்ல முடியாது இங்கேயும் அவர்கள் நெருக்கடியை சந்திக்கிறார்கள் என்றுதான் கூற வேண்டும் இதைவிட சிங்கள மக்கள் இவர்கள் எதிர்பார்க்காத வகையில் மூன்று இரண்டு பெரும்பான்மையை கொடுத்திருக்கிறார் ஒரு அதுச்ச வெற்றியை கொடுத்திருக்கிறார் இந்த அதியுச்ச வெற்றியை பெற்றவர்கள் எல்லாம் வரலாற்றில் காலத்திலே தோல்வியடைஞ்சது தோல்வியடைஞ்சு விழுந்து கொட்டின்றதுதான் வரலாறாக இருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறாம் ஆண்டு பண்டார் நாயக்கா பெரிய வெற்றி ஈட்டினார் ஐம்பத்தொன்பதாம் ஆண்டு அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு சினிமா பண்டார் நாயக்கா இடதுசாரி கட்சிகளோட ஒரு கூட்டணி மற்றும் மூன்று இரண்டு பெரும்பான்மையை கைப்பற்றி ஆட்சியை நடத்தினார் புதிய அரசியல் அப்பையும் உருவாக்கினார் கடைசியாக எழுபத்தேழாம் ஆண்டு தேர்தலில் அவர் எட்டு ஆசனங்களோட மட்டும் இருக்க வேண்டிய எல்லாமே வந்தார் மைந்தராக வச்சா புத்த யுத்தத்தின் கதாநாயகர்ன்னு சொல்லி பெரிய வெற்றியை கட்டினார் ஆனால் அவரும் விழுந்த ஓட்டு நல்லாமல் இருந்தார் கோத்தவராக வச்சாவும் பெரிய வெற்றியை கட்டினார் கடைசியாக நாடு விட்டு நாடு ஓடு ஓட வேண்டிய நிலைமை ஏற்பட்டது ஆகவே ஒரு மூன்று ரெண்டு பெரும்பான்மை வெற்றியோட ஒரு ஒரு அதியூச்ச எதிர்பார்ப்பு சிங்கள மக்கள்லாம் இருக்கு அதை இவர்களால் நிறைவேற்ற முடியவில்லை என்று சொன்னால் சிங்கள மக்கள் மத்தியிலே அதிருப்தி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கும் ஆகவே இவர்களுடைய மற்றது இன்றைக்கு சிங்கள இருந்து இவர்கள் அதிகாரத்தை எடுத்திருக்கிறார்கள் அந்த மேட்டுக்குடி ஒரு நாளையும் சும்மா இருக்க போக அது தொடர்ச்சியாக அழுத்தங்களாக கொடுத்துருக்கு ஏற்கனவே இருந்த அரசாங்கம் கட்டினா கட்டமைப்புக்குள்ளே இருந்து இவர்கள் செய்யப்படுறார்கள் அந்த அதிகார கட்டமைப்புகள் எல்லாம் அந்த நான் செயற்படுற அது அந்த அதிகார கட்டமைப்பு இவ்வளவுகள் ஒரு ஒத்துழைக்கும் என்றதும் கூட கேள்விக்குறியாக இருக்குது அவை எல்லாம் சேர்ந்து இந்த அரசு நீண்டால நிலைக்குமா என்பதை கூட சந்தேகங்களை உருவாக்கி இருக்கிறது என்றே நான் நினைக்கிறேன் அப்போ இந்த இடத்தில்தான் தமிழ் தரப்பு இது தொடர்பாக என்ன செய்யலாம் என்ற பற்றி கடினமாக பரிசீலிக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன் முதல்ல அரசியல் கட்சிகள் ஒரு பக்கத்தில் விடுவோம் அரசியல் கட்சிகள் ஒரு பக்கத்தில் விட்டுட்டு சிவில் தரப்பு இது தொடர்பான ஒரு மனந்திறந்த உரையாடல் உண்டை நடத்த வேண்டிய தேவை உண்டு இருக்குது மனந்திறந்த உரையாடலை நடாத்தி அதுக்குள்ளாலே ஒரு அரசியல் இயக்கத்துக்கான கருநில கட்டமைப்பை உருவாக்கி அந்த கருநில கட்டமைப்பை வளர்த்தெடுப்பதன் ஊடாக ஒரு வலுவான நிலையை கொண்டு நம்ம கொண்டு வந்து அதன் பின்னர் அரசியல் கட்சிகள் ஒரு ஒரு உரையாடலை நடத்தி அவர்களுக்கு அழுத்தத்தை கொடுத்து ஏதோ ஒரு ஒழுங்குக்குள்ளே கொண்டு வர வேண்டிய தேவை இருக்குது இந்த தேர்தல் முடிவுகள் சில நல்ல விஷயங்களையும் தந்திருக்கும் இந்த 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 தமிழ் தேசிய அரசியலையே கொச்சப்படுத்திய அதை ஒரு இளமிய அரசியலே ஒரு இணக்கரசியலாக மாற்றின சுமந்திரன் தோல்வியடைந்திருக்கின்றார் இந்த தொடர்ச்சியாக இணக்கரசியல்லாம் அந்த அந்த அரசியல் என்று சொல்லி கொண்டு நடாத்திய லட்சுமண் டாக்டர் தேவானந்தா தோல்வியடைந்திருக்கிறார் பிரதேசவாதத்தை கிளப்பிய பிள்ளையான் மன்னவர்கள் தோல்வியடைந்திருக்கின்றார்கள் இதுகளெல்லாம் ஒரு சாதகமான சூழல்கள் அவை இந்த சூழல்கள் எல்லாத்தையும் பயன்படுத்தி நாங்கள் எவ்வாறு முன்னேற வேண்டும் என்பதை பற்றி யோசிப்பதுதான் இன்றைக்கு சரியான பொருத்தமாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன் பின்னடைவுகளுக்குள்ளேயும் சாதகமான நிலைமைகளும் உண்டு அதனை நாங்கள் சரியாக பயன்படுத்துவதன் மூலம்தான் முன்னோக்கி செல்லலாம் என்பது என்னுடைய அபிப்பிராயம் நன்றி